Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
நேர்களுக்கு வணக்கம். ஆங்கில மாதம் ஜூலை மாதத்துல நம்ம இருக்கோம். அதாவது தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமான ஆடி மாதமும் இந்த ஜூலை மாதத்துல பிறக்கவிருக்கு. ஆடி கிருத்திகையும் வரவிருக்கு. ஸோ ஆடி கிருத்திகை நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகருக்கு ரொம்ப உகந்த தினம். அன்னைக்கு நம்ம கோவில்ல போய் வழிபாடு செய்யறதும் வீட்லயும் வந்து நம்ம பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். இந்த மாதம் முருகர் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன மெசேஜ் சொல்ல போறாரு அப்படின்னா இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் tarot card reader, spiritual healer Sara ma'am அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
சரி, நம்ம போன எபிசோட்ல ஒரு சீரீஸ் பண்ணியிருந்தோம், ரொம்ப சூப்பரான ஒரு வரவேற்பு இருந்தது. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து நட்சத்திர பேஸ்ல போயிடலாம் அப்படின்னு நம்ம எப்பவுமே வந்து ஜென்ரலா ராசிக்கு பார்ப்போம். இப்போ நட்சத்திரமா பேசும்போது இன்னும் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நட்சத்திர பலன்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பொதுவான பலன் இந்த ஜூலை மாதத்துல என்ன மெசேஜ்?
ஸோ தனுசு ராசிக்கு வந்து இந்த ஜூலை மாதம் இவங்க வந்து இவங்களுக்குள்ள நிறைய கிரியேட்டிவ் ஐடியாஸ் இருக்கும், அந்த மாதிரியான எனர்ஜிஸ் இருக்கும். புதுசு புதுசாக ஏதாவது யோசிக்கணும், புதுசாக ஏதாவது செய்யணும், நிறைய புதுமையான விஷயங்களை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அந்த கிரியேட்டிவ் எனர்ஜி எல்லாம் அவங்க ரிலீஸ் பண்ணணும். ஸோ அதில் ஏதாவது ஒரு விஷயத்த மெயினாக எடுத்து அவங்களுடைய லைஃப் டைம் வரா மாதிரி அவங்களுக்குள்ள நிறைய க்ரியேட்டிவான ஐடியாஸ் இருக்கும், எனர்ஜிஸ் இருக்கும். அதில் எது அவங்களுக்கு பெஸ்ட் அப்படின்றத பார்த்து அதை லைஃப் லாங் வரா மாதிரி அதில் ஏதாவது ஒரு சில விஷயங்களை வந்து ப்ராசஸ் பண்ணணும். ஸோ அது பண்ணும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு யூனிவர்ஸ் கிட்ட இருந்து சில கைடன்ஸும் கிடைக்கும், சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும். ஸோ இந்த க்ரியேட்டிவ் ஐடியாவை கடைசி வரைக்கும் வரா மாதிரி பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கான முயற்சி இந்த மாதம் அவங்க எடுத்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது தான் இவங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது.
ஓகே, இப்போ நட்சத்திரம் பார்க்கலாம். மூல நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள்ல பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய ஜூலை மாத மெசேஜ்.
ஸோ தனுசு ராசி மூல நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இவங்க இந்த ஜூலை மாதம் எங்கே போனாலும், எந்த மனிதர்கிட்ட பேசினாலும் சரி, எந்த வேலையில் காரியத்தில் ஈடுபட்டாலுமே சரி, ஸோ இவங்க வந்து ஒரு வேலை வந்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ அது ஃபோன் வால்பேப்பரில் இருக்கட்டும், இல்லை வந்து அவங்களுடைய வாகனத்தில் இருக்கட்டும், ஸோ அவங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வீட்டில் கூட வச்சுக்கலாம். வேல் எப்போவுமே அவங்க கூட இருக்கணும். ஸோ அந்த வேல் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வேல் அவங்கள வந்து கரெக்டாக வழி நடத்தி கொண்டு போகும், இவங்க சரியான பாதையில் போகிறதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எப்போவுமே இயற்கையை நேசிக்கணும். எப்போவுமே ஒரு ரூம்லேயே இருந்துட்டு ஸோ இந்த மிஷினரி இல்லை வந்து கேட்ஜெட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லேயே இருக்காமல் இயற்கையும் அவங்க நேசிக்கணும். இயற்கை சார்ந்த இடங்கள்லையும் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா இயற்கையும் அவங்கள சரியான ஒரு கைடன்ஸ் பண்ணி வழி நடத்தும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
அடுத்ததா பூராடம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ்.
ஸோ தனுசு ராசி பூராட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுக்கு அதாவது இந்த உலகத்துல ஒரு சில பேர் ஒரு ஒருத்தருக்கு, அதாவது இந்த தனுசு ராசியில இருக்கிறவங்க பூராட நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயத்த கடைசி வரைக்கும் தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் அது மேல அதீத ஈடுபாடும் இருக்கும். ஸோ அப்படி யாருக்கெல்லாம் நிரந்தரமா அது பொருளா இருக்கட்டும், இல்லை வீடா இருக்கட்டும், நபரா இருக்கட்டும் தக்க வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அது வந்து ஒரு ஏக்கமாவே இருக்கும். அவங்க இந்த ஜூலை மாதம் இது குறித்து ஒரு வேண்டுதல் பூஜைகளை வந்து சிறுவாபுரி murugan கிட்ட வைக்கணும். முடிஞ்சா தரிசனம் பண்ணலாம், அங்கேயே போயிட்டு அந்த பிரார்த்தனைகளை வந்து பண்ணலாம். இல்லைன்னா வீட்டில் இருந்தபடியே சிறுவாபுரி முருகரை நினைச்சு அந்த வேண்டுதல் பிரார்த்தனைகளை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக இந்த மனசுல இருக்கிற ஏக்கங்கள்லாம் தீர்ற மாதிரி முருகர் ஏதாவது ஒரு வழி செஞ்சு கொடுப்பாரு. ஸோ கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எது தேவையோ அது கிடைக்கிற மாதிரி சில பிளெஸிங்ஸையும் அவங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்றது தான் அவங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜாக இருக்குது.
உத்திராடம் 1ஆம் பாதத்துல பிறந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, டெய்லி ஏர்லி மார்னிங், அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னே எழுந்து, அதாவது இந்த ஜூலை மாதம் தொடர்ந்து இந்த ஜூலை மாதத்துலேருந்து தொடங்கலாம், இல்லை வந்து ஜூலை மாதம் மட்டுமாவது அதை வந்து செயல்படுத்தலாம். சூரிய உதயத்துக்கு முன்னே எழுந்து ஓம்ன்ற வார்த்தையை வந்து அவங்க உச்சரிக்கணும். அடி வயிற்றுலேருந்து 6 முறை உச்சரித்து அவங்க முருகரை வேண்டிக்கணும். ஸோ இப்படி வேண்டிக்கும் போது அவங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து இதெல்லாம் செய்யும் போது நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சூரிய உதயம் மாதிரி ஏதோ ஒரு பெரிய விஷயம் வந்து உதயமாகிறத கண்கூட அவங்க பார்ப்பாங்க. ஸோ இந்த அதிசயம் நடக்கிற மாதிரியான விஷயங்களும் அவங்களோட வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ முருகரே அவங்களுடைய வாழ்க்கையில் உதித்து அருளுவார் அப்படின்ற ஒரு மெசேஜும் கன்வே பண்ணுறாரு. ஸோ இந்த ஜூலை மாதத்துலேருந்து இந்த விஷயத்தை அவங்க கண்டிப்போட கடைபிடிக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
வாழ்க்கையில பொதுவாக வந்து ஏற்றம் இருக்கும், இறக்கமும் இருக்கும். அதுக்கான ஒரு கைடன்ஸாக தான் இன்னைக்கு வந்து நம்ம இதை பார்த்தோம். ஏன்னா வந்து முருகரே ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சொல்லும் போது அந்த கைடன்ஸ் வந்து நிச்சயமா மக்கள் வந்து நம்பிக்கையோடு எடுத்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. நிறைய முருகருடைய மந்திரங்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இதை நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. அதுல பலருக்கும் அந்த மந்திரங்கள் பிடிச்சிருக்கும். ஒரு சில பேருக்கு ரொம்ப பிடித்தமான மந்திரம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச முருகருடைய மந்திரம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஒருவேளை மேம் சொன்ன விஷயம் உங்க லைஃப்ல நடக்குது, இந்த ஜூலை மாதத்துல நடந்திருக்கு, அந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்க சக்சஸ் ஆயிருந்தீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது அந்த ஹோப் வந்து நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்ததாக இருக்கட்டும். Thank you ma'am.
Thank you.